ஒரு நாள் எந்தவித எச்சரிக்கை இல்லாமல் நீங்கள் நேசித்த அனைத்தையும் உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள்? உங்கள் பிள்ளைகள் மரித்து விட்டார்கள், உங்கள் வீடு நாசம் அடைந்து விட்டது, உங்கள் செல்வம் கொள்ளையடிக்கப்பட்டது அல்லது சாம்பலாக எரிந்து விட்டது, உங்கள் உடல் நலம் முற்றிலும் சிதைந்து விட்டது. உங்களை தேற்ற வந்தவர்கள் கூட இதெல்லாம் உன்னால் தான் நடந்தது என்று குற்றம் சுமத்தினால் என்ன செய்வீர்கள்? தேவனும் இதில் மௌனமாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை நம்புவீர்களா? இது யோபுவின் வாழ்க்கை சரித்திரம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் குற்றம் இல்லாதவராகவும் நேர்மையானவராகவும் தேவனுக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிறவருமாயிருந்தார். யோபு மிகுந்த செல்வம் மற்றும் மரியாதையுடன் வாழ்ந்தவர். அவருக்கு ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் இருந்தனர். அவர் ஆயிரக்கணக்கான மிருகங்களை வைத்திருந்தார். ஏழாயிரம் ஆடுகளும் மூன்றாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு மாடுகள், ஐநூறு கழுதைகள் மற்றும் பல வேலைக்காரர்களும் இருந்தனர். அவர் கிழக்கு தேசத்தில் உள்ள மக்களுக்குள் மிகவும் பெரியவராக கருதப்பட்டார். ஒரு நாள் தேவதூதர்கள் கர்த்தரின் சந்நிதியில் வந்தபோது சாத்தானும் அவர்களுடன் வந்தான். கர்த்தர் சாத்தானிடம் கேட்டார்.
நீ எங்கிருந்து வருகிறாய்?
சாத்தான் பதிலளித்தான்.
பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன்.
அப்பொழுது கர்த்தர் கூறினார்.
என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை.
சாத்தான் சொல்லினான்.
யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? நீர் அவனை ஆசீர்வதித்ததால் அவன் செல்வவானானான். ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவையெல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே சபிக்காமல் இருப்பானோ பாரும்.
அதற்கு தேவன் சொன்னார்.
இதோ, அவனுக்கு உண்டானவையெல்லாம் உன் கையில் இருக்கிறது. அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே.
ஒரு நாளில் யோபு வீட்டில் இருந்தபோது வேலைக்காரர்கள் ஒருவருக்கு பிறகு ஒருவர் அதிர்ச்சி செய்தியுடன் வந்து சேர்ந்தனர். ஒவ்வொருவரும் முந்தினவனை விட அதிகம் பயமுறுத்தும் செய்தியுடன் வந்தான். முதலில் ஒருவன் உயிர் தப்பிக்க ஓடி வந்தான். பயத்தில் நடுங்கினான். அவன் சொன்னான்,
மாடுகள் நிலத்தை உழுது கொண்டிருந்தன. கழுதைகள் அருகில் மேய்ந்து கொண்டிருந்த போது சபேயர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை கொள்ளையடித்தார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன்.
அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே இரண்டாவது ஒருவன் கதவின் வழியாக விரைந்து வந்து இன்னும் பயங்கரமான செய்தியை கூறினான்.
தேவனுடைய நெருப்பு வானத்திலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலைக்காரர்களையும் எரித்து சாம்பலாக்கியது. நான் மட்டுமே உயிருடன் தப்பி இந்த செய்தியை அறிவிக்கும்படி வந்தேன்.
இரண்டாம் நபர் தனது வார்த்தைகளை முடிப்பதற்குள் மூன்றாவதாக ஓடி வந்து வேதனையூட்டும் செய்தியை கொண்டு வந்தான்.
ஐயோ, கல்தேயர் மூன்று படைமுகாம்களாக பிரிந்து வந்தனர். அவர்கள் உம்முடைய ஒட்டகங்களை தாக்கி கொள்ளையடித்தனர், வேலைக்காரர்களை கொலை செய்தனர். நான் மட்டும்தான் உயிருடன் தப்பினேன்.
மூன்றாம் நபர் பேசிக் கொண்டிருக்கும் போதே நான்காவதாக ஒருவன் அலறிக்கொண்டு உள்ளே ஓடி வந்தான். அவன் முகத்தில் துக்கமும் பயமும் தெரிந்தது. அவன் கூறினான்,
ஐயோ, உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் கொண்டிருந்தார்கள். அப்போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அது வீட்டின் நான்கு மூலைகளையும் தாக்கியது. வீடு இடிந்து விழுந்தது. அவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன்.
சில நிமிடங்களுக்குள் யோபுவின் வாழ்க்கை முழுமையாக இடிந்து விழுந்தது. அவன் சொத்து செல்வங்கள் அழிந்தன, வீட்டு பொக்கிஷங்கள் சிதைந்தன, அவன் நேசித்த பிள்ளைகள் உயிரிழந்து விட்டார்கள். யோபு எழுந்து துக்கத்தில் தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து தேவனை சபிக்காமல் அவன் தேவனை வணங்கி சொன்னான்.
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அன்புள்ள சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த AI animation பைபிள் கதைகள் உருவாக்க அதிக நேரமும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. உங்கள் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு தேவை. இது போன்ற இன்னும் உங்களுக்கு புரோஜனமான ஊக்கப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இந்த சேனலால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் வீடியோ கீழே உள்ள thanks button, நன்றி பட்டனை கிளிக் செய்து இந்த ஊழிய சேவையை ஆதரிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இந்த ஊழியம் மேலும் வளர உதவும். நன்றி. தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கட்டும்.
இந்த துயரத்திலும் யோபு தேவனை குற்றம் சுமத்தவோ தான் பாவம் செய்வதற்கோ இடம் கொடுக்கவில்லை. ஏறக்குறைய சில நாட்கள் கழித்து மீண்டும் சாத்தான் தேவனின் சந்நிதியில் வந்தான். அப்போது தேவன் அவனை பார்த்து கேட்டார்.
நீ எங்கிருந்து வருகிறாய்?
சாத்தான் பதிலளித்தான்.
பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன்.
அப்பொழுது கர்த்தர் கூறினார்.
நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனுமில்லை. நீ என்னை அவனை அழிக்கத் தூண்டினாலும் அவன் தன்னுடைய நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான். பார்.
ஆனால் சாத்தான் இன்னும் நின்றுவிடவில்லை. அவன் யோபுவை சீரழிக்கும் வகையில் கூறினான்.
தோலுக்காக மனிதன் எல்லாவற்றையும் கொடுப்பான். ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அவன் நிச்சயமாக உம்மை நேருக்கு நேர் சபிப்பான். உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்காமல் இருப்பானோ பாரும்.
கர்த்தர் பதில் அளித்தார்.
சரி, அவன் உன் வசத்தில் இருக்கட்டும். ஆனால் அவன் உயிரை மட்டும் தப்பவிடு.
இதற்கு பிறகு சாத்தான் கர்த்தரின் சந்நிதியிலிருந்து வெளியே சென்றான். சாத்தான் யோபுவை கடுமையான நோயால் தாக்கினான். அவன் வாழ்ந்த வாழ்க்கையில் இதுவரை காணாத வேதனை. முழு உடலிலும் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். வலியூட்டும் புண்கள், வீக்கங்கள், சீழ் நிறைந்த காயங்கள். அவன் தோல் பிளந்து இரத்தம் சிந்தியது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நகர்வும் யோபுவுக்கு தாங்க முடியாத ஒரு வலி. அவன் குழந்தைகளையும் செல்வத்தையும் இழந்துவிட்டான். இப்போது அவன் உடலும் நலமின்றி பாதிக்கப்பட்டான். முழுமையாக உடைந்து போனவன் போலிருந்தான். அவன் இப்போது யாராலும் அடையாளம் காண முடியாத நிலைக்கு சென்றான். யோபு நகரத்தின் வெளியே சென்று சாம்பல் வீசப்படும் இடத்தில் தனியாக உட்கார்ந்தான். ஒரு உடைந்த பானை ஓட்டை எடுத்து அவன் கைகளால் தன் புண்களை சுரண்டிக் கொண்டு சிறிதாவது ஆறுதல் காண முயன்றான். அப்போது அவனுடைய மனைவி அவனை பார்த்து கூறினாள்.
நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனைச் சபியும், சபித்து ஜீவனை விடும்.
யோபு அவளிடம் திரும்பி துக்கத்தோடும் நிலையான நம்பிக்கையோடும் கூறினான்.
நீ அறியாதவள் பேசுகிறது போல பேசுகிறாய்? தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ?
இவ்வளவு துயரத்திலும் யோபு தனது உதடுகள் மூலமாக எந்த பாவமும் செய்யவில்லை. யோபுவுக்கு வந்த பேரழிவின் செய்தியை கேட்டதும் அவனுடைய மூன்று நண்பர்கள் தேமான் நாட்டைச் சேர்ந்த எலிப்பாசும் சூகியனை சேர்ந்த பில்தாதும் நாகமாத்தை சேர்ந்த சோப்பார் அவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு ஒரே நோக்கத்துடன் வந்தார்கள். யோபுவோடு துக்கப்படவும் பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் வந்தார்கள். அவர்கள் முன்னால் யோபுவை ஒரு பாக்கியவானாகவும் விவேகமிக்கவனாகவும் தேவனின் ஆசீர்வாதம் பெற்றவனாகவும் அறிந்தவர்கள். ஆனால் இப்போதோ அவன் தூசி மேல் உட்கார்ந்திருந்தான். முழு உடலும் புண்களால் நிறைந்து ஒரு உடைந்த பானையை எடுத்துக்கொண்டு தன் உடலை சுரண்டிக் கொண்டிருந்தான். அவர்கள் தொலைவில் இருந்து தங்கள் கண்களை ஏறெடுத்து யோபுவை பார்த்ததும் அவன் யார் என்பதை அறிய முடியாதவாறு அவன் உருத்தெரியாமல் இருந்தான். அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள், கூச்சலிட்டுக் கொண்டே அழுதார்கள். அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து தங்கள் தலையில் மண்ணை தூவிக்கொண்டார்கள். அந்த வலியை பார்த்ததும் யோபுவுடன் தரையில் உட்கார்ந்தார்கள். ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் யாரும் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஏனெனில் யோபுவின் துக்கம் எவ்வளவு பெரியது என்பதை அவர்கள் கண்டனர். அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தன் பிறந்த நாளை சபித்து சொன்னது.
நான் பிறந்த நாள் அழியட்டும், அந்த நாள் இருளாய் மாறட்டும். ஒரு ஆண் பிறந்தான் என்று கூறிய அந்த இரவும் அழிந்து விடட்டும்.
யோபுவுக்கு தோன்றியது, தான் பிறந்ததே ஒரு தவறாக, தன் வாழ்க்கை தொடங்கிய வாசல் திறக்கவே கூடாத வாசல் போல இருந்திருக்கலாம் என்றான். அவன் ஒரு வாழ்க்கையையே கற்பனை செய்தான். அவனைப் பற்றிய நினைவே இல்லாத ஒரு உலகம் இருந்தால் நலமாயிருக்கும் என்றான்.
நான் பிறப்பிலேயே இறந்திருந்தால் இன்று சமாதானமாய் இருக்க முடியுமே. இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டியதில்லையே.
எனக் கூறினான். அந்த நேரத்தில் யோபுவின் நண்பர்கள் அவனின் வார்த்தைகளை சகிக்க முடியாமல் பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் நினைத்தது, இத்தனை துன்பம் ஒரு காரணமின்றி வர முடியாது. எலிப்பாஸ் பேச ஆரம்பித்தான்.
யோபு, நான் உண்மை பேசினால் நீ கோபப்படுவாயா? ஒரு மனிதன் இப்படி பாடுபட்டதை நான் பார்த்ததே இல்லை. தீமை செய்தவர்களைதான் தேவன் தண்டிக்கிறார். நீ ஏதாவது தவறு செய்திருக்கலாம்.
யோபு உறுதியோடும் துக்கத்தோடும் பதிலளித்தான்.
நீ என் வலியை சாட்சியாக மாற்றுகிறாய். என் உள்ளம் தூயது.
நான் அதை நன்றாகவே அறிகிறேன். தேவனும் அறிகிறார். தேவன் என்னை நொறுக்கச் சித்தமாய் தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் நலமாயிருக்கும்.
பிறகு பில்தாத் பேச ஆரம்பித்தான். அவன் சொன்னான்.
நீ இன்னும் இப்படி பேசப் போகிறாயா? உன் பிள்ளைகள் ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம். தேவன் நீதி செய்கிறவர். நீ உண்மையாக இருந்திருந்தால் அவர் உனக்கு உதவி இருப்பார்.
யோபு சத்தமாக கூறினான்.
நீ இறந்தவர்களை பழிக்கிறாய், என்னை கேலி செய்கிறாய். தேவன் எனக்கு பதில் சொன்னால் நான் என் குறையைச் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஆனால் அவர் மௌனமாக இருக்கிறார். நான் சிதைந்து கொண்டிருக்க அவர் ஒளிந்திருக்கிறார். ஐயோ!
பிறகு சோபார் பேச ஆரம்பித்தான். அவன் சொன்னான்.
உன்னைத்தானே நீ ஏமாற்றிக் கொள்கிறாய். இது வெறும் அகந்தை. தேவன் உன் தீமையை அறிகிறார். தேவன் உன் துன்மார்க்கத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார். தாமதமாவதற்குள் மன்னிப்பு கேள். இல்லையேல் உனக்கு வழியில்லை.
அப்போதே ஒரு பெரிய வாதம் ஆரம்பமானது. யோபு தன்னுடைய உத்தமத்தை பிடித்துக் கொண்டு தேவன் நியாயமாக இல்லை என்று நினைக்கத் தொடங்கினார். அவரது நண்பர்கள் அவன் பாவம் உள்ளவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். அவர்கள் பெரிய நியாயாதிபதியாக நடந்து கொண்டனர். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேல் மேகங்களுக்கு பின்னால் எங்கோ தேவன் அதையெல்லாம் கேட்டுக் கொண்டிருந்தார். யோபுவின் அழுகைக்கும் நண்பர்களின் நீண்ட வாதங்களுக்கும் பின் அதிபதியான தேவன் தாமே பேசத் தொடங்கினார். புயலின் நடுவே இருந்து கர்த்தர் யோபுவை நோக்கி கூறினார்.
அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனையை பேசுகிறவன் யார்? ஒரு புருஷனைப் போல் இடைகட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு பதிலளிக்க வேண்டும்.
தேவனுடைய குரல் ஒலி இடியோடும் அதிகாரத்தோடும், ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமான நோக்கத்துடன் இருந்தது. கர்த்தர் தனது மகத்துவத்தை குறித்து ஓவியம் வரைவது போல தொடர்ந்து பேசினார். வானம், கடல், புயல்கள் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்தையும் குறித்து, வனப்பிராணிகளில் இருந்து கடலின் ஆழத்தில் உள்ள உயிர்கள் வரை, கடுமையான பிகெமோத்தும் அச்சுறுத்தும் லிவியாதானும் மனிதனால் அடக்க முடியாத படைகள். தேவன் பேசத் தொடர்ந்தார்.
நீ என் பூமியின் அடித்தளங்களை அமைத்தபோது எங்கே இருந்தாய்? அதன் ஆதாரங்கள் எதின்மேல் போடப்பட்டது? இதை நீ அறிந்தால் சொல். அதன் பரப்பளவை யார் அளந்தார்? அதற்குள் அளவுக்கோடு இழுக்கப்பட்டது யார் மூலம்?
நீ விடியற் காலத்துக்கு ஒளிக்கு உத்தரவிட்டதுண்டா? வானகங்களைச் சுற்றும் நட்சத்திரங்களை வழிநடத்த முடியுமா? மின்னலை நீ அனுப்புகிறாயா? குதிரைக்கு வலிமை அளிப்பவன் நீயா? சிங்கத்திற்காக வேட்டையை நீ தேடிக் கொடுக்க முடியுமா? அல்லது காகங்களுக்கு உணவை வழங்க முடியுமா? நீ லெவியாத்தானை ஒரு தூண்டிலினால் பிடிக்க முடியுமா? அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினாலே பிடிக்கக்கூடுமோ? இதோ, அதை பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்தவுடனே விழுவான் அல்லவோ? அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்?
இவைகளையெல்லாம் கேட்ட பின் யோபு அமைதியாகிவிட்டான். அவன் தன்னை மிகவும் சிறியவனாகவும் அற்பமானவனாகவும் உணர்ந்தான். அவன் கூறினான்,
நான் ஒன்றுமல்ல. நான் உம்மிடம் என்ன கூற முடியும்? நான் என் வாயை என் கையால் மூடுகிறேன். ஒருமுறை பேசினேன், இனி பேச மாட்டேன்.
தேவனுடைய திட்டங்களை தன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்று. பின்னர் யோபு ஒரு புதிய மனநிலையுடன், பழிப்பு இல்லாத நம்பிக்கையுடன் பேசினான். யோபு இறுதியில் உணர்ந்தான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நீர் கேட்டீர், அறிவின்றி பேசுகிறவன் யார்? அது நான் தான். ஏற்கனவே நான் உம்மை பற்றி கேள்விப்பட்டவனாக இருந்தேன். ஆனால் இப்போது என் கண்களால் உம்மை கண்டேன். நான் கூறிய அனைத்தையும் திரும்பப் பெறுகிறேன். நானும் துக்கத்தில் கூறிய என் வார்த்தைகளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். யோபு தேவனின் முன் தாழ்மையாக நிமிர்ந்தான். அவன் இன்னும் தன் துன்பங்களை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் தேவனின் வல்லமையையும் திட்டத்தையும் நம்பினான். அப்பொழுது கர்த்தர் எலிபாஸ் என்பவனை நோக்கி கூறினார்.
உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து சரியானவைகளை பேசவில்லை. ஆகையால் உங்கள் பாவங்களுக்கு ஒரு சர்வாங்க தகன பலிகளை செலுத்துங்கள். யோபு உங்களுக்காக ஜெபிப்பான். அவனின் ஜெபத்தை நான் ஏற்றுக்கொண்டு உங்களை நடத்துவேன்.
அவர்கள் கர்த்தர் உத்தரவிட்டபடி செய்தார்கள். யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கும் போது தேவன் மகிழ்ச்சி அடைந்தார். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். இரட்டிப்பான ஆசீர்வாதத்துடன் ஆசீர்வதித்தார். பதினான்காயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் மாடுகள், ஆயிரம் கழுதைகள், மீண்டும் ஏழு மகன்கள், மூன்று மகள்கள். யோபு மேலும் நூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் தன் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் நாலாம் தலைமுறையை வரை பார்த்தார். இறுதியில் யோபு வயதானவராகவும் நிறைவான நாட்களுடன் வாழ்ந்த பின்பு முதிர் வயதில் மரித்தார். யோபுவின் வாழ்க்கை மிக முக்கியமான செய்தியை நமக்கு பகிர்கிறது. சாத்தான் எப்படி யோபுவை தேவனின் முன் குற்றம் சாட்டினானோ, இன்றும் அவன் நம்மையும் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான். அவன் சொன்னான், யோபு உம்மை வணங்குகிறான், ஏனெனில் நீர் அவனை ஆசீர்வதிக்கிறீர். அவன் யோபுவின் விசுவாசத்தை ஒரு பரிமாற்றமாக மாற்ற முயன்றான். தேவன் நல்லவர் அல்ல, அவர் வெறும் லஞ்சம் கொடுக்கிறார் என்ற போலியான உணர்வு. இதுதான் குற்றச்சாட்டும் நரியின் வேலை. உண்மையை சிதைக்கும், சந்தேகங்களை விதைக்கும். அவன் மெல்ல சொல்கிறான், நீ தேவனுக்கு தகுதியில்லை, ஏற்கனவே பாவம் செய்துவிட்டாய், இனிமேல் தொடர வேண்டாம். அல்லது நீ ஏதாவது தவறு செய்திருக்க வேண்டும் என்று நம்மை இன்றும் படிக்கிறான். ஆனால் இயேசு இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் குற்றம் சாட்டுபவர் அல்ல, அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவர். பைபிள் சொல்கிறது, ஒருவன் பாவம் செய்தால் பிதாவின் சமூகத்தில் நமக்காக ஒரு வாதிக்கிறவர் இருக்கிறார். அவர் நீதிமானாகிய இயேசு கிறிஸ்து. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நம் இயேசு குற்றம் சாட்டுபவர் அல்ல. சிலுவையில் இயேசு ஒவ்வொரு பொய்யையும் மௌனமாக்கினார். இயேசு தன் காயங்களை சுட்டிக்காட்டி, நீ மன்னிக்கப்பட்டவனாக இருக்கிறாய், நீ எனது சொந்தம் என்று கூறுகிறார். தேவனுக்கு விசுவாசமாக இருப்பது என்றால் வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்கும் என்று அர்த்தமில்லை. நாம் வேதனையையும் சோதனையையும் மறுபரிசீலிக்க முடியாத தருணங்களையும் எதிர்கொள்வோம். தேவனின் வழிகள் நம்முடையதை விட உயர்ந்தவை. அவரது ஞானம் நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமானது. பல சமயங்களில் ஏன் இது நடக்கிறது என்ற கேள்விக்கு பதில் தெரியாமல் போகலாம். அது சரியே. வேதனையில் நாம் அழுதாலும் பரவாயில்லை, கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம், குழப்பமாய் இருக்கலாம், கோபம் கூட வந்துவிடலாம். ஆனால் அத்தனைக்கும் நடுவே நாம் செய்ய வேண்டியது ஒன்று, தேவன் மேல் நம்பிக்கை வைக்க கற்றுக்கொள்கிறோம். நம் வாழ்க்கை நியாயமில்லை என்று தோன்றினாலும் கூட தேவன் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார்.